லா ஆஃப் அட்ராக்ஷன்னு சொல்லுவோம், நம்ம ஈர்ப்பு விதின்னு சொல்லுவோம்.
கரெக்ட்.
ஓகேங்களா? எனக்கு பணம் வேணும் அப்படின்னு இந்த ரிஷப லக்னம் ALP லக்னமாக செல்பவர்கள் வந்து நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் பணம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குமா? இருக்கும்.
இருக்கும்.
அதே மாதிரி தான் மனம் ஒத்த படிப்பு அப்படின்ற ஒரு நிகழ்வு இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். எனக்கு படிப்பு நல்லா வேணும், ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக ஒரு விஷயத்தை சொன்னாவே கிராஸ்பிங் பவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிராஸ்பிங் பவர் வந்து இவங்களுக்கு நிறைய இருக்கும்னு சொல்லலாம்.
கிரகிக்கும் தன்மை.
இந்த எந்த வயசுக்கு இந்த ALP லக்னம் போகுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
ஓகேங்களா? சின்ன வயசில் ஒரு 15 வயசில் போகுது சார், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லலாம். இல்லை சார் எனக்கு 40 வயசு ஆகுது சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு பணம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தாத்தாவை வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். இந்த மனசு வந்து என்ன சொல்லும்னா சுவையான உணவுகளை ருசிக்க சொல்லும். இவனுடைய ஐந்தாம் பாவம் சாதகமாக இருந்ததுன்னா நல்ல வெரைட்டி ஆஃப் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ஐந்தாம் பாவம் சாதகம் இல்லாத ஒரு தன்மை இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு உடல்நிலையை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வருத்தி கொள்பவர்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.